அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்மளுடைய பண தேவை பூர்த்தியாகணும், பொண்ணும் பொருளும் பெருகணும், தங்க நகை சேரணும் அப்படின்னுட்டு வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 3ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய வளர்பிறை சஷ்டி திதியானது இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் பங்குனி மாத சஷ்டி அப்படிங்கிறதே விசேஷம் தான். ஏன்னா பங்குனி மாதம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துல தான் பங்குனி உத்திரம் எல்லாம் கூட வருங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல பங்குனி உத்திரம் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், 6 நாட்கள் விரதம் எப்படி இருக்கணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு கூட கொடுத்துருக்கேன். டைம் கிடைக்கும் போது பாருங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டியானது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. வியாழக்கிழமை நாளில் இது வந்திருக்கிறதுனால இதை நம்ம குபேர சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய 369 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 3ஆம் தேதி இங்கே நமக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடச்சிருது. அடுத்தது இது சஷ்டி திதி. சஷ்டி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதி. அப்போ இங்கே 6ங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடச்சிருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9ங்கிற நம்பர் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை 2025 அப்படிங்கும்போது நமக்கு கிடச்சிருது. இந்த நாளானது இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்று மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தீபத்தை வீட்டில் ஏற்றுவதன் மூலமாக குப்பமேட்டில் இருக்கிறவங்க கூட குபேரர் ஆகலாம்னு சொல்லி போட்டிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலையில் திருச்செந்தூர் முருகனை நினச்சி 6 பொருட்களை ஒன்று சேர்த்து வைப்பதன் மூலமாகவே ஐஸ்வர்யம் பெருகும், குபேர சம்பத்து கிடைக்கும்னு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்று மதியம் 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ளரையோ அல்லது 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளரையோ அடுத்தது 9 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளேயோ இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து எழுதி வைப்பதன் மூலமாக 3 நாட்களில் நமக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகம், நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள அந்த பணத்தடையை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் வெளியில் துரத்தி நல்ல நேர்மறை ஆற்றல்களை அதிகரித்து பொன்னும் பொருளும் சேர்வதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வீட்டில் நிறைய நகை சேரணும், நிறையா வந்து புதுசு புதுசாக வாங்கணும், மேலும் பணம் வந்து பல்கி பெருகணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணி அல்லது 8 மணி வரைக்கும் இடையே உள்ள நேரத்துலையும் செய்யலாம். அல்லது 8 to 9 குருவாரம் இருக்குது, அந்த நேரத்துலையும் வந்துட்டு செய்யலாம். இப்படி 2 நேரம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இரவு 11 மணிக்குள்ளர இந்த பரிகாரத்தை செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்து பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அதே போல் பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இன்றைக்கி லீவு, நான் வந்து அம்மாவுடைய வீட்டில் தான் தங்குவேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக போகிறேன், அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் அங்கேருந்து நீங்கள் இதையே செய்யக்கூடாது. சரி, இதை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது மேக்சிமம் கண்ணாடி, பீங்கான் அல்லது மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சொப்பு மாதிரியோ ஒரு டம்ளர் மாதிரியோ இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுங்க. ஏன்னா அதுதான் பஞ்சபூத சக்தி கலந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேக்சிமம் அது இருந்துச்சுன்னா அதை தான் நீங்கள் வந்துட்டு எடுக்கணும். இல்லை வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சில்வர் வந்து பயன்படுத்திக்கோங்க. என்னென்னா சில்வர் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன அந்த பொருட்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 2 நாளில் ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கும்போது இதுக்கு வந்து ஒரு வாரம் 10 நாள் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் சில்வர் வந்து செகண்ட் சாய்ஸில் சொன்னது. வேறு வழி இல்லைன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அடுத்து இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் டேப் வாட்டரே கூட பிடிச்சிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாணயம். மேலும் இன்றைக்கி குபேரருக்குரிய வியாழக்கிழமையே இருக்கிறதுனால அவருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போது இந்த 5 ரூபாய் தான். அதனால் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் வந்து இதை கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த பொருள். மேலும் குரு பகவானுக்கும் உகந்த பொருள். இன்றைக்கி அவருக்குரிய நாளாகவும் இருக்குது. மேலும் இது பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரி. நான் நேற்று ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், வசந்த நவராத்திரியில் மஞ்சள் வந்து அதிகமாக பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னுட்டு. அதனால் நம்ம இந்த மஞ்சள் தூள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் டைரக்ஷன் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு கை விரலில் வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் இப்போ அந்த அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாணயத்தை உங்களுடைய கையில் பிடிச்சிட்டு, அதாவது பேனா மாதிரி பிடிச்சிட்டு இந்த மஞ்சத்தூளில் AU, ஏ வந்து கேபிட்டல் லெட்டர், you வந்து ஸ்மால் லெட்டர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதணும். AU அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். நல்லா தெளிவாக தெரியணுன்ட்டு அவசியம் இல்லை. ஏயுன்ட்டு வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளை அந்த தண்ணீரில் வந்துட்டு கொட்டிடுங்க. இப்போ உங்கள் கையில் இந்த 5 ரூபாய் வந்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல மஞ்சள் அப்ளை ஆயிருக்குது இல்லையா, இடது கையில் வந்து அப்ளை ஆயிருக்கு பாருங்கள். அதுக்கு மேலே நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். என்னை தேடி நிறைய பணம் வந்து கொண்டே இருக்கிறது. 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி செல்வம் வந்து கொண்டே இருக்கிறது. எனது வீட்டில் நிறைய தங்க நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் நிறைய ஆபரணங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி எதெல்லாம் வந்து நடந்தால் சந்தோஷமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அதெல்லாம் நடந்துட்டு மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இப்போ சொல்லி முடித்த கையோட உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டனுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த 5 ரூபாயில் 369 அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க. அதாவது நம்ம எழுதுறது வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா விரலை மட்டும் பயன்படுத்தி நம்ம எழுதுகிறோம், அதில் எந்த ஒரு அச்சுமே இருக்காது. அதனால் நாணயத்தில் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து 369 எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இந்த காசையும் வந்து அந்த முன்னாடி வச்ச தண்ணிக்குள்ளேயே வந்து போட்டுக்கோங்க. இப்போ அதே ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இந்த தண்ணீரில் நான் முன்னாடி மஞ்சத்தூளில் வரைய சொன்ன பாருங்க ஏயுன்ட்டு, அதையே வந்து நீங்கள் மறுபடியும் போடுங்க. எத்தனை முறை போடணுன்னா 3 முறை வந்து நீங்கள் அந்த தண்ணீரில் போடுங்க. அடுத்து அந்த டம்ளரை உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்கள் வீட்டில் நிறைய பணம் வந்துட்டு சேர்ந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். முன்ன வந்து அஃபர்மேஷன் சொன்னீங்க இல்லையா, இப்போ அதெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். நிறைய நகை இருக்கிற மாதிரியும் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் பேங்க்கில் அடகுல நீங்கள் நகை வச்சுருந்தா கூட அதெல்லாம் நீங்கள் எடுத்துட்ட மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் அந்த காசு உள்ளே போட்டோம் பாருங்கள், அந்த காசை கையில் எடுத்து அதன் மூலமாக தண்ணீரில் டிப் பண்ணி டிப் பண்ணி அப்படி வீட்டில் உள்ள எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. மாவிலையில் எப்படி நம்ம தண்ணீர் தொட்டு தெளிப்போம், அது மாதிரி இந்த காசு தான் மாவிலை மாதிரி நினச்சிட்டு நீங்கள் இந்த தண்ணீரை தொட்டு தொட்டு எல்லா பக்கமும் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மூலை முடுக்கு எங்கேயுமே வந்துட்டு விட்டுறாதீங்க, ஒரு ரூம் கூட விடாதீங்க. குறிப்பாக நம்மளுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. அதன் பிறகு இந்த காசை எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. எப்போவாவது ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து இந்த காசை பயன்படுத்திக்கோங்க. இப்படி தெளித்தது போக உங்களுக்கு மீதி தண்ணீர் இருக்குதுங்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடி கொடிக்கு வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.